தில்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாது இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமார் அடியார்க்கும் அடியேன். வெள்ளுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபுல்சுல் குன்றையா விரமிண்டற்கடியேன். அள்ளிமண் முள்ளையந்த அமநீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பால் வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரை பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானு காளே. மன்னியதை மறைநாவ நின்றவு பூசல் வரிவளையல் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனா கடியேன். திருநீலகண்டத்து பாணனா கடியேன். என்னவன.